ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் எந்த வீடியோவும் போடக்கூடாது, வீட்டில் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒதுங்கி இருந்ததாக்கும். இவ செய்ய வேலையை கண்டாச்சுன்னா எனக்கு சொல்லாமல் இருக்க தெரில. சரியா? ஆக்சுவலி நான் நிறைய விஷயத்துலேருந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிறதாக்கும். ஏன்னா இவ்வளோவுக்கு முன்னே போய் நின்னாச்சுன்னாலே டென்ஷன், அவிகளுக்கும் டென்ஷன். நமக்கு என்னத்துக்கு தேவை என்னன்னா நான் ஒதுங்குது. 24th Kerala service ஒதுங்கின ரீசன் அது. நம்ம போய் நின்னாச்சுன்னா அவிகளுக்கு என்னவோ போலே ஆகும். அவிகளுக்கு இஷ்டத்துக்கு செட் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அது என்னத்தை பண்ணால் அதனால போகல. சரி, சர்வீஸு 24 சர்வீஸு நல்லா நடக்கட்டும் அப்படின்னு உள்ளதில்ல. அதே போல் தான் சண்டே கிளாஸ் ஆண்டு விழாக்கும். இப்போ எந்த ஒரு ஆண்டு விழாக்கும் சரி, பெண்கள் சங்க ஆண்டு விழா மைக் எல்லாமே வச்சு செட் பண்ணி நீட்டாக வெளியில் கேட்குற வரைக்கும் செட் பண்ணி கொடுத்தோம். ஏன் போகலன்னு இல்லையாச்சுன்னா நம்ம போய் அவங்கள திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா அவங்க பிள்ளைகள் செய்கிறது மட்டும்தான் கரெக்டுன்னு யோசிக்கிறவங்க. பாக்கி யாருக்குமே எதுவும் விவரம் கிடையாது, எதுவும் செய்ய தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்க. அப்படின்னு உள்ள இடத்துல நாங்கள் என்ன சரி இருக்கட்டும், நம்ம வந்து அதில் போட பண்ணுறாங்க இல்லையா, பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம ஒதுங்குது. ஒதுங்கிட்டு போகிறாலும் நம்மளை இந்த நோண்டு அந்த ஒரு பைத்தியாராக்கதாங்க வேறு. என்ன விஷயம்னு ஆச்சுன்னா, ஆக்சுவலி அன்னைக்கு ஆண்டு விழா போகல, ப்ரைஸு வாங்கலை. ஒன்றும் என்கிட்ட தந்திருக்கணும், இல்லாட்டி அங்கே கிடந்திருக்கணும். என்னத்துக்கு அதை என்ன பெண்டாட்டிகிட்ட கொடுத்து விடுதியா, என்னத்துக்கு என்ன ஒய்ஃப்கிட்ட கொடுத்து விடுறியா? மாப்பிள்ளை செத்தா தானே பெண்டாட்டிகிட்ட கொடுத்து விடணும் அப்படி என்ன நினச்சிட்டீங்களா நீங்கள்? நாங்கள் தான் கோயிலில் தான் நிற்கிறேன். காலையிலேருந்து இப்போ வரைக்கும் விளம்பி முடிகிற வரைக்கும் நான் அதில் தான் நிற்கிறேன். சரியா? சரி, ஒரு பொறுப்பாளர் கொண்டு கொடுத்துருந்தா கூட பிள்ளையா, பொறுப்பாளருக்கு பிள்ளைகளை வச்சு கொடுக்குதியா? அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அவன் தானே, ஏதோ பிச்சைக்காரன் தானே, அப்படி தானே? நீங்கள் யோக்கியம் என்னத்தை பண்ணி பொறுப்பில் வந்து எங்களுக்கு தெரியும், எல்லாரும் இந்த சபையில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். அப்படியே நாங்கள் பொறுமையாக இருக்கோம் இல்லை என்னத்துக்கு இருந்து கொண்டாடிட்டு போங்கன்னு இல்லாட்டாக்கும். நீங்கள் எப்படி பண்ணும்போ எங்களுக்கு கேட்க தெரியாது நினச்சிட்டீங்களா? உங்கள்கிட்ட நான் கேட்டோமா இப்போ எனக்கு ப்ரைஸ் ஏன் தரலன்னு சொல்லிட்டு? ப்ரைஸ் வாங்கல அங்கே மூலையில் போட்டுட்டு போங்க. ஏன் இப்படி பைத்தியார் ஆக்குதியே? காணிக்க பிரிக்க வரது என்ன கிளாஸில் தானே வர, என்ன பெண்டாட்டியா பிரிக்குதியே? அட்டன்ஸ் எடுக்க வாரிய, என்ன பெண்டாட்டிக்கு அட்டன்ஸ் எடுக்குதியே? இப்போ மரவளா துண்டு வித்திய என்னட்ட தானே கொண்டு வந்து பெண்டாட்டியை கொண்டு கொடுத்திய? அந்த ப்ரைஸ் யார்கிட்ட தந்தி, என்னட்ட தந்தி? அப்போ இதுக்கு மட்டும் என்னவா? அப்போ யார் காரணம் இது? அலிசன் பிச்சைக்காரன். அவனை என்ன சொன்னாலும் யாரும் கேட்பார் இல்லைண்ணா. ஏன் ஒருத்தர் என்ன கேட்கண்டா? அதான் சொல்லல, குடும்பத்திலேயே ஒருத்தர் என்ன கேட்க மாட்டோம். நீங்கள் என்ன செஞ்சாலும் கேட்க மாட்டோம். எனக்கு அது விஷயமே கிடையாது. நான் குடும்பத்தில் எல்லாம் நீங்கள் தான் ஒதுக்க வச்சிய, அதுவும் விஷயம் கிடையாது எனக்கு. ஆனால் ஒரு காரியம் மட்டும் யோசிச்சுங்க, கடவுள் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்ருக்காரு. கடவுள் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்ருக்காரு. நீங்கள் வாங்கி கட்டும்போ லேசில் எல்லாம் வாங்கி கட்ட மாட்டிய, எழும்ப முடியாமல் வாங்கி கட்டுவீங்க. புரியுதா? நான் சாபமாக போடுறேன்னு இல்லை, நான் இப்போ பொறுமையாக இருக்கு. அதாவது அங்கே நடக்க எல்லா விஷயமும் தெரியும்.
எல்லா விஷயமும் தெரியும், தெரியாம ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு கொஸ்டின் கேட்குது. இன்னைக்கு நான் பாஸ்டரை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வந்திருப்பேன். எனக்கு சர்ச்சுன்னு உள்ள மரியாதைலாம் கொண்டு வச்சு சொல்லிட்டு வந்திருக்கேன். வச்சுக்கிடுங்க. என்ன பொறுப்பாளர் ரெண்டு பேர் வச்சு கஞ்சி வச்சு குடிச்சாலும் சரி, பாஸ்டரோட சேர்ந்து கஞ்சி வச்சு குடிச்சாலும் சரி, இல்லை என்ன கொண்டாலும் சரி, இனி அந்த ப்ரைஸை கொண்டு என்னட்ட யாரா கை நீட்டினேன்னா அன்னைக்கு தெரியும் Alison யாருன்னு சொல்லிட்டு. இந்த சொந்தம் கொண்டாட வர மயிறு கொண்டாட ஒரு இளவுக்கும் வராதிங்க. டீச்சர் டீச்சராக இருப்பேன், பொறுப்பாளர் பொறுப்பாளராக இருந்துட்டு போங்க. உங்களுக்கு அதான் சொல்ல இல்லையா, ஒரு டீச்சரை மதிக்க தெரியலைன்னா உங்களால் நான் எந்த மதிக்கணும், எந்த மதிக்கணும்? யோசிச்சு பாருங்க. எத்தனை நாள் எல்லா விஷயத்தையும் நான் பொறுமையாக தானே இருந்திருக்கேன், பொறுமையாக தான். நீங்கள் செய்யாத ஒன்று தெரியாது நினச்சிக்கலாம். ஒரு வருஷம் எத்தனை மீட்டிங் போட்டியே, எத்தனை நாள் டிஸ்கஸ் பண்ணிய? நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர் முடிவு பண்ணுவீங்க எல்லாத்துக்கும். நாலஞ்சு பேர் முடிவு பண்ணுவிய, முடிவு பண்ணி நீங்களாம் நடத்துவிய. பின்ன என்னத்துக்கு எங்கள்கிட்ட எல்லாம் கேட்குதிய? இதெல்லாம் தெரியாது நினச்சிங்களா? ஆ, பாஸ்டர் உங்கள் ரெண்டு பேரையும் காணாம பாஸ்டர் இருந்துக்கிட மாட்டார். நீங்கள் இல்லைன்னா கோயிலும் கிடையாது. அவர் அப்படி நினச்சிட்டு இருக்காரு. ஏப்ரல் முடியும், இன்னும் 4 மாதம் கஷ்டப்பட்டு 4 மாதம், அதுக்கு பிறகு என்ன ஆடுவியான்னு பார்ப்போம் நமக்கு. அது பிறகு கூட போவீங்களா? ஆ, என்ன திமிரு உங்களுக்கு? பெண்டாட்டிட்ட கொடுத்துடுங்க. அது நீங்கள் கொடுக்காம உங்கள் பிள்ளைகளை வச்சு கொடுக்குது இல்லையா? ஆ? பண திமிரு. ஆ, அப்படியா? இல்லை பொறுப்பு திமிரா? நாங்கள் பதவியில் இருக்கோம், அதில் இருக்கோம், ஆனையில் இருக்கோம், சேனலில் இருக்கோம்னு. 24th கிழிச்சது நல்லா கேட்டோம் வெளியில், சூப்பராக இருந்து ரெக்கார்டிங் இருந்த நட்ட பக்காவாக இருந்து உங்கள் கிளிப்பு கண்டதுக்கு. என்னைக்கு இந்த ஒற்றுமை இருக்குதோ அன்னைக்கு தான் உருப்படும். அல்லாமல் நான் தான் பெரிய ஆள், மற்ற எல்லாம் அந்த எனக்கு காலேஜில் நினச்சிட்டு இருந்தேன்னா ஒரு நாள் உருப்படாது. தோட்ட வாரம் இல்லை, உருப்படவே படாது. போன வாரம் சபை நாளுக்கு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் கதை சொன்னார். எத்தனை பேருக்கு மனசிலாச்சுன்னு தெரியலை. அதான் கதை ஒர்க் அவுட் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு மனசிலாகும் யாருக்கு சொன்ன கதைன்னு சொல்லிட்டு. ஒரு கடையிலேருந்து ஒரு வேலைக்காரனை நிப்பாட்டுறாங்க. அப்போ அந்த வேலைக்காரன் என்ன செய்கிறான்? கடையில் இருக்க மொத்த சாணத்தையும் ஓனர் வரக்கு முன்னாடி கிட்ட விலைக்கு விற்று அவன் அடிச்சிட்டு போக பார்க்குறான். அப்போ நம்ம சர்ச்சிலேருந்து சீக்கிரமாக வெளியில் போகிறது யார்? யார்? இப்போதைக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாஸ்டர் ஒரு ஆள் தான் 4 மாதத்தில் போகிறார். அப்போ பாஸ்டர் 4 மாதத்துக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி மொத்த சர்ச்சையும் தீர்க்க பார்க்காரு. அதானே அவர் சொன்னதுக்கு அர்த்தம். அது எத்தனை பேருக்கு மனசிலாச்சுன்னு தெரியல, எனக்கும் மனசிலாச்சு. ஆ?
அப்போ அவர் அரை விலை வித்தார் தெரியுமா? அந்த பொறுப்புகளை வாங்கி வச்சிருக்குது இல்லையா? அரை விலைக்கு வித்த பொறுப்பு, அரை விலைக்கு வித்த பொறுப்பு, சும்மா வித்த பொறுப்பு. இப்போ ஞாபகம் இருக்கா கதை எங்கே போகுதுன்னு? நீங்கள் எல்லாம் நினச்சிருப்பீங்க சும்மா ஒரு கதை சொல்லாருண்ணா. பாஸ்டர் தந்தார் இல்லையா பொறுப்பு? இந்த பொறுப்பில் எப்போ தெரியுமா கடவுள் வரம்போ கேட்பார். கடை ஓனர் வரம்போ கேட்பார், நீ இந்த பொருளை எப்படி எடுத்தேன்னு சொல்லிட்டு. 10,000 ரூபாய் சாதனத்தை 1000 ரூபாய்க்கு எப்படி எடுத்த? ஒரு எலெக்ஷன் நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பை எலெக்ஷன் நடத்தாமல் எப்படி நீ வாங்கலாம்னு கடவுள் வந்துட்டு கேட்பார். இந்த பொறுப்பை எடுத்த அருளூசல்கிட்ட. இதுதான் அதுக்கு அர்த்தம். புரியுதா? நீங்கள் எல்லாம் சிரிச்சிட்டு இருந்திருப்பியான்னு இப்போ தெரியுதில்ல யாருக்கு சொன்ன அர்த்தம்னு. இதை வச்சுட்டு நீங்கள் விவரமாக இருந்துக்கிடுங்க. நீங்கள் யாரை சவுட்டி நடக்கணும்னு பார்க்குறீங்களோ, யாரை என்ன பண்ணணும்னு பார்க்குறீங்களோ பார்த்துட்டு போங்க. சரியா? நீங்களாச்சு, பாஸ்டராச்சு, உங்கள் கேங் ஆச்சு, எக்கேன்னு கெட்டுட்டு போங்க. தயவு செய்து என்ன சீண்டாதீங்க. பச்சைக்கு போட்டுட்ருவோம். பச்சைக்குன்னா பச்சைக்குன்னா யாருன்னு பார்க்க மாட்டாங்க. இப்போ அடுத்த இந்த ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ப்ரேயர் மட்டும் முடியட்டு, அதுக்கு பிறகு இருக்குது உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட். அதை நீங்கள் பிஷப்பிட்ட போய் தடுக்கிறீங்களா, கோர்ட்டில் போய் தடுக்கிறீங்களான்னு பார்ப்போம். சரியா? ஜென்யூன் கம்ப்ளைண்ட்டு வேணுன்னா பாருங்கள். நான் ஏற்கனவே பேசியிருக்கோம், நடந்துட்டு தான் இருக்குது. இந்த வீக் ஆஃப் ப்ரேயர் மட்டும் முடியட்டு, அதுக்கு பிறகு அப்போ தெரியும் Alison விவரத்தோட செய்யனா, விவரம் இல்லாமல் செய்யானா, நீங்கள் விவரத்தோட செய்தீங்களா, விவரம் இல்லாமல் செய்தீங்களா. சரியா? இது சிம்பிள் விஷயம். இந்த ப்ரைஸை வந்து தராமல் இருந்திருந்தோட பிரச்சனை இல்லை எனக்கு. நான் கேட்கவே மாட்டேன். எனக்கு ஏன் ப்ரைஸ் தரலன்னு இதுவரை யார்கிட்ட கேட்டதும் கிடையாது. ப்ரைஸு வேண்டான்னு சொல்கிற ஆளாகுன்னா அட்லீஸ்ட் அங்கே நின்று நீட்டிருந்தால் கூட போதும். நான் வாங்கலைன்னா தள்ளிட்டு போக வேண்டியதுதானே. வந்து கூட கேட்கலையே, அப்படி கொடுத்துட்டு அப்போ என்ன அர்த்தம்? இல்லை நீ போ, நாங்கள் பார்த்துக்கலாம், எங்களை நாங்கள் செய்ய தான் கரெக்டாக இருக்குது, நாங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, உங்கள் குடும்பத்தை மொத்தம் கண்ட்ரோலில் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? பொறுப்பும் பருப்பும் வச்சுட்டு ஃபாஸ்ட்டாக இது உங்களுக்கும் சேர்த்து தயவு செய்து நீங்கள் எப்படி மேலே போயிடுவீங்க. தேவையில்லாமல் சர்ச்சை நான் இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. தேவையில்லாமல் ஒரு டாக் வந்து சர்வீஸில் இதை நீங்கள் கொளுத்தி போட்டதாக்கும். நீங்கள் தேவையில்லாமல் பேசி பேசி அவரவருக்கு மனசில் தேவையில்லாத வினைகளை வலிச்சு வச்சு ப்ரெஷரை ஏற்றுதாக்கும். நீங்கள் தேவையில்லாமல் ஒரு வீட்டில் உள்ள போய் இந்த பேசலன்னு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்றைக்கி அந்த அவர் எழும்பியிருக்கவே மாட்டார். எங்களுக்கு தெரியும், எங்கள் சர்ச்சில் உள்ள எல்லாரை பற்றியும் நல்லா தெரியும். நீங்கள் போய் இந்த பூஸ்ட் ஏற்றி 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 தான் அவங்க ப்ரெஷர்.
அவர் என்ன சத்தம் போட்டால் அவருக்கும் தெரியாது. புரியுதா? காரணம் நீங்கள் உங்கள் முன்னாடி தானே நடந்தது. இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஐயோ அது நல்லதுன்னு சொல்லுவீங்களா? வெக்கமா இல்லையா சார் உங்களுக்கெல்லாம்? இதை விட கொடுமை, 15 நாள் 16 நாள் கேரளா போகிறோம். எல்லா சபை நாளுக்கும் கேரள் போகிறவங்க ஒரு பாட்டு பாடுவாங்க. நீங்கள் என்ன தனியாக பாட விட முடியாது இல்லையா? எங்களுக்கு என்ன சார், எங்களுக்கு ஆண்டவரை போற்றி பாடினோம், நற்செய்தி எல்லாருக்கும் சொன்னோம், எல்லார் வீட்டுக்கும் பாடினோம், எங்களுக்கு அது சந்தோஷம். உங்களுக்கு வீம்புக்கு நீங்கள் காட்டியிருப்பீங்களா இருக்கும். நான் தான் சர்ச்சில் எல்லா சம்பவம் பார்ப்போம், முடிஞ்சால் பார்ப்போம்னா. எங்களுக்கு என்ன பாடல் என்னென்னா, நாங்கள் 16 நாள் ஒவ்வொரு வீடோட பாடியிருக்கோம். அதை விடவா அந்த ஒரு பாட்டு எங்களுக்கு? அதை விட ஒரு பாட்டு. அது யோசித்து பார்த்தீங்களா நீங்கள்? ஒரு நாள் 5 நிமிஷம் இல்லை, ஒரு நாள் 3-4 மணிக்கு வச்சு 16 நாள் 17 நாள் நாங்கள் பாடியிருக்கோம். அதை விடவுமா சார் எங்களுக்கு? நீங்கள் என்ன நினச்சிங்க? ஐயோ இவனோ தானே, இவனோ விடலைங்க. எங்களுக்கு என்ன சார், என்ன நடக்கும்னு நினச்சி? அது பாட்டில் நடக்கும். புரியுதா? அதனால் இந்த உங்கள் கூட 4-5 பார்ட்டிகளை வச்சிருச்சு சுற்றுறது, அந்த என்ன சொல்லுது, நாங்கள் பாக்கியெல்லாம் தலைகீழ ஆக்கும்னு நினச்சது, இதெல்லாம் வேணாம். முடிஞ்சால் சொல்லி கொடுங்க. டிசிப்ளினில் டிசிப்ளின் அடுத்தவங்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லி கொடுங்க. புரியுதா? நான் அடுத்தவங்களை மதிக்கணும்னு சொன்னால் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன் நான். அவை செய்ய தப்பெல்லாம் தெரியாமல் கிடையாது. புரியுதா? இப்போ அதாவது சண்டே கிளாஸில் இல்லாதவங்க இங்கே வந்து நின்று செய்கிறாங்க, அதை கேட்க தெரியாமல் கிடையாது. ஒரு டீச்சர் வந்து லீவ் லெட்டர் கொடுத்தா நான் வெளியில் இருக்கணும், அவன் டீச்சர் கிடையாது அங்கே. புரியுதா? அது என்னத்தையாக இருந்தாலும் சரி, எங்கள் நாங்கள் டீச்சர்ஸ் இல்லைன்னா அவங்கள்ட்ட சொல்லணும். புரியுதா? அன்றைக்கா சொல்லியிருக்கீங்க என்கிட்ட, ரேலி நடக்கும் ஏதாவது டிஸ்கஸ் பண்ணீங்களா? அப்படி பண்ணு இப்படி பண்ணு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணீங்களா? நீங்கள் தானே முடிவு பண்ணீங்க. ரேலியில் என்ன பண்ணணும்னு கூட நீங்கள் முடிவு பண்ணல தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ செலவு பண்ணணும்னு கூட முடிவு பண்ணல தெரியுமா உங்களுக்கு? இப்போ ப்ரைஸ் எடுக்கிறதுக்கு எப்படி ப்ரைஸ் எடுக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணல, என்ன பர்சன்டேஜில் எடுக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணல, பண்ணீங்களா? எதுவுமே பண்ணலை. புரியுதா? அதனால் இந்த வெட்டி வீர வசனம்லாம் எங்கள்கிட்ட பேசாதீங்க. அதாவது டோட்டல் இத்தனை வருஷம் நான் சண்டே கிளாஸில் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கேன், டீச்சராக இருந்திருக்கேன், எல்லா விஷயம் இவ்வளோ தூரம் தரம் கெட்ட ரெண்டு பொழப்பால் நான் இதுவரை பார்த்தது கிடையாது. அது இன்க்ளூடிங் ஃபாஸ்டர். நீங்கள் இலக்கம் வச்சு கொடுக்குது. அவங்க செய்கிற விஷயங்களை வந்து அவங்க ஒரு 4-5 பேர் மட்டும் டிஸ்கஸ் பண்ணி வச்சுட்டு அது எங்கே நடக்கும் சார்? நீங்கள் வேறு ஏதாவது சர்ச்சில் இப்படி விட்டு கொடுப்பீங்களா நீங்கள்? இதே இது அந்த 2 பேர் உங்கள் ஆப்போசிட் இப்போ கமிட்டி ஃபேவராக இருந்தால் நீங்கள் விட்டு வைப்பீங்களா? நீங்கள் ஏன் மீட்டிங் போடலை, அது செய்யலை இது செய்யலை கேட்பீங்களா? சரி, எந்த உள்ள மினிட் புக் எங்கே போச்சு? எங்கே போச்சு?
சார், கொஸ்டின் கேட்டால் அது நிறைய இருக்கும், தேவையில்லாமல் என்ன நோண்டாது. நான் திரும்ப திரும்ப சொல்லுவதான், என்ன நோண்டாதீங்க. எனக்கு டார்கெட் ஆகுதுன்னு சொல்லி இன்னும் 2 வருஷம் கழிச்சு எலெக்ஷன் மட்டும்தான், வேறு எந்த டார்கெட்டும் கிடையாது. என்ன சதிச்சவங்களை நான் சதிக்கலை, நேராக சொல்லிட்டுறேன். சதிக்க ஒன்று மாட்டேன், நான் தோக்கடிப்பேன்னு சொல்லுவேன், அதை செஞ்சு காட்டுவேன். கடவுள் வந்து எனக்கு உயிரை தந்தா, புரியுதா? என்ன வந்து ஃபைனான்சியலி எல்லா விஷயத்துலையும் ஒன்றும் இல்லாமாக்குனிய நீங்களும் உங்கள் கேங்கும் என் குடும்பத்தை தப்பாக என்னது தப்பாக மிஸ்லீட் பண்ணி நான் செய்யாத விஷயத்தை செஞ்சேன்னு எங்கள் குடும்பத்தில் சொல்லி எங்கள் குடும்பத்தில் இருந்து என்ன ஒதுக்க வச்சு எல்லாம் செய்ய வச்சது நீங்களும் உங்கள் கேங். எத்தனை லட்சம் எனக்கு நஷ்டம்னு எனக்கு தெரியாது. 3 மாதம் படாத பாடுபட்டேன் நான். அப்படி இருந்து மீண்டு வர நேரத்தில் என்னை தேவையில்லாமல் நோண்டுது சார். நீங்கள் அதுன்னு சொல்லலையா, நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருங்க, யாராக இருங்க சார், பட் நீங்கள் ஒரு மனுஷ பிறவி, அதை மட்டும் மறந்துடாதீங்க. இங்கே இல்லைன்னு இன்னொருத்தன் எவனாவது வச்சு போடுவான் சார் ஆப்பு. அப்போ உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது சார், ஒன்றும் பண்ண முடியாது சார். அப்போ வந்து நீங்கள் இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கோன்னு பிரச்சனை, ரிட்டையர்ட் ஆன பிறகு யார் சார் இது பண்ணுவாங்க அவங்கள? இப்போ ஒரு ஃபாஸ்ட்டு ஒரு சர்ச்சில் இது பண்ணுறீங்க, ரிட்டையர்ட் ஆன பிறகு என்ன பண்ணுவீங்க? மதிச்சவே மாட்டாங்க. இப்படி மோசமான பருவாடி காட்டினா அடுத்து தோட்டாரத்தில் தலை காட்ட முடியுமா? உங்கள் கேங் வேணால் தலைக்கு மேலே தூக்கி வைப்பாங்களா இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்துக்கு எப்படி இந்த ஃபாஸ்ட் நல்லா ஒன்று சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? அவ்வளோ மோசம்னு தானே சொல்லுவாங்க சார். நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் சார். ஒரு ஃபாஸ்ட்டு வந்து பொறுப்பாளர்கிட்ட சரி வந்தாச்சு, எக்கேடும் கெட்டு வந்தாச்சு, ஃப்ராடு பண்ணி வந்தாச்சு, என்னையாவது ஒழுங்காக செய்ய சொல்லுங்க. நாங்கள் அவங்கள வேண்டான்னு சொல்கிற ரீசனே அது. அவங்க வந்து அவங்க அவங்க பிள்ளைகள் அதை மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. இப்போ அதை பண்ணலைன்னு சொல்கிறீங்களா? பண்ணலைன்னு சொல்கிறீங்களா? ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஆண்டு விழாக்கி எல்லாரும் உட்காந்து எப்படி எப்படி பண்ணணும், எப்படி பண்ணுவோன்னு கேட்டிருந்தோன்னு சொன்னால் நாங்களே உட்காந்துட்டு இருப்போம். உங்களை பெஞ்சு தூக்கி போடணுமா, சவுண்ட் சிஸ்டம் சரி பண்ணி தரணுமா, நாங்களே பண்ணியிருப்போமே. யார்கிட்ட கேட்டாங்க? அவங்க அவங்க பிள்ளைகள். இதுதான் பிரச்சனை சார். அப்போ நாங்கள் இருக்க வேலை என்னத்துக்கு இருக்கோம் நாங்கள்? இத்தனை வருஷமாக நடக்கும் ப்ரைஸ் எடுக்க யாரும் போக மாட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு கொஸ்டின் வரும், எப்படி வரும் தெரியுமா? மீட்டிங்கில் ப்ரைஸ் எடுக்க யார் யார் வர்றீங்க? போகிறோம் போகலங்கிறது ரெண்டாவது சார். அந்த மீட்டிங்கில் கேட்பாங்க செக்ரட்டரி, இப்படி ப்ரைஸ் எடுக்க இந்த தேதி போகிற யார் யார் வர்றீங்க? இல்லை நீங்களே போங்க, மேட்ரு முடிஞ்சு. யார்கிட்ட கேட்டிங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா வாரேன்னு சொல்லிட்டா உங்கள் பருப்பு நாங்கள் வேவாது, நாங்கள் கணக்கு கேட்போம். புரியுதா? இதுதான் உங்களுக்கு பயம். கொஸ்டின் கேட்டுட்டா என்ன பண்ணுது? அப்படியே இருங்க.
சண்டே கிளாஸ் உருப்படாமல் போகும். அதுதான் நடக்குமே தவிர, அல்லாமல் என்னைக்கு பொறுப்பாளர் பொறுப்பாளர் இருக்காங்களோ, அண்ணன் பொறுப்பில் வந்தாச்சுன்னா அவங்க எல்லாருக்கும் பொறுப்பு. அதை விட்டுட்டு அவிய குடும்பத்துக்கும் அவிய குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு வச்சிட்ருக்கேன். அடுத்த லெவலுக்கு போக வைக்காதீங்க. எனக்கும் தெரியும், பேசவும் தெரியும், அசிங்கமாக பேசவும் தெரியும், கேஸு கொடுக்கவும் தெரியும் எனக்கு. சரியா? எனக்கு தெரியாமல் ஒன்றும் கிடையாது. அதனால் பேசாமல் என்ன விட்டுருங்க. திரும்ப திரும்ப சொல்ல, என்ன விட்டுருங்க. சரியா?